வணக்கம் நண்பர்களே, மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவிலே உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். உண்மையிலேயே என்னுடைய வீடியோக்களை நீங்கள் பார்வையிட்டு என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்வையிட்டு கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளிலே நான் முக்கியமான ஒரு விடயத்தை பற்றி நான் உங்களுக்கு நான் அறிய தருகின்றேன். துபாய்க்கு visit visa மூலம் இலங்கையிலிருந்து வருவதற்கு நிறைய புதிய உறவுகள் அப்ளை பண்ணி விசாவை பெற்றுக்கொண்டிருப்பீர்கள். ஆனால் உங்களுக்கு இலங்கை விமான நிலையத்திலே பரிசோதிக்கப்படுகின்ற டாக்குமெண்ட்டுகளை குறித்து தான் நான் இன்று உங்களோடு கலந்துரையாடப் போகின்றேன். முக்கியமாக எம்முடைய இலங்கை விமான நிலையத்தில் இருக்கின்ற அதிகாரிகளினால் என்னென்ன டாக்குமெண்ட்டுகளை பார்வையிடுகின்றார்கள், முக்கியமாக என்னென்ன டாக்குமெண்ட்டுகள் தேவை என்பதனை குறித்து தான் நான் இந்த வீடியோவிலே நான் உங்களுக்கு அறியத்தர விரும்புகின்றேன். இந்த வீடியோ முழுவதையுமாக நீங்கள் பார்வையிடுங்கள். அப்போதுதான் உங்களுக்கு நான் சொல்லுகின்ற விடயங்களை நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய மாதிரியாக இருக்கும். நீங்கள் ஒவ்வொருத்தரும் தருகின்ற சப்போர்ட்டின் மூலமாகத்தான் நான் தொடர்ந்தும் வீடியோக்களை போடுவதற்கு எனக்கு ஒரு ஆர்வத்தை தந்து கொண்டிருக்கிறது. ஆகவே என்னுடைய வீடியோக்களை முழுவதுமாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெரியாதவர்களுக்கும் என்னுடைய வீடியோவை ஷேர் பண்ணி அவர்களும் தெரியும்படி ஷேர் பண்ணி விடுங்கள்.
முதலாவது நாங்கள் விமான நிலையத்துக்குள்ளே நுழைகின்ற பொழுது எங்களுடைய பாஸ்போர்ட்டை வாங்கி செக் பண்ணுவார்கள். நாங்கள் visit visa மூலமாக செல்லுகிறோம் என்று சொல்லி அவர்கள் புரிந்து கொண்ட உடனே எங்களை ஒரு ரூமுக்குள் அனுப்புவார்கள். அங்கே பக்கத்திலே இருப்பார்கள், பல அதிகாரிகள் இருப்பார்கள். அங்கே நான் நினைக்கிறேன் ஒரு 2 அதிகாரிகள் இருப்பார்கள். அவர்கள் உங்களுடைய பாஸ்போர்ட்டை வாங்கி நாங்கள் எந்த நாட்டுக்கு செல்லுகின்றோம், எதற்காக செல்லுகின்றோம் என்று சொல்லி விசாரித்து நாங்கள் அந்த நாட்டுக்கு செல்வதாயின் நாங்கள் அங்கு நின்று எங்களுடைய அந்த காலங்களை கழிப்பதற்குரிய பணத்தை நாங்கள் வைத்திருக்கிறோமா என்று சொல்லி பரிசோதித்து பார்ப்பார்கள். ஆகவே கட்டாயமாக நாங்கள் பணம் மாற்றி கொண்டு வர வேண்டும். துபாய்க்கு வருகிறோம் என்று சொல்லி சொன்னால் dubai தேசத்தினுடைய dubai டிரம் அங்கே நாங்கள் மாற்றி அந்த டிரம் மாற்றினதற்குரிய ஒரு ஒரு பில் தருவார்கள். அப்படி இல்லைன்றால் எங்களுடைய பாஸ்போர்ட்லேயே அவர்கள் ஒரு பிரேங் மாதிரி ஒன்றை அடித்து தருவார்கள். அந்த அதிகாரிகளிடம் நாங்கள் காட்டினால் சரி. மற்றது வந்து எங்களுடைய வீட்டினுடைய அட்ரஸை எடுப்பார்கள். நாம் இலங்கையிலே இந்த இடத்தில் இருக்கிறோம், எங்களுடைய தாயாரினுடைய நம்பர் அல்லது சகோதரர்களுடைய நம்பரை கேட்பார்கள், மொபைல் நம்பர். அது எல்லாவற்றையும் நிரப்பி எல்லாவற்றையும் அவர்களுக்கு கொடுத்து விட்டால் பிறகு நாங்கள் உள்ளே போக முடியும். அதாவது எங்களுடைய பாஸ்போர்ட் எங்களுடைய கைகளிலே இருக்கும். இரண்டாவது வந்து dubai நாட்டுக்குரிய அந்த visit visa எங்களுடைய கைகளிலே இருக்க வேண்டும். மற்றது மூன்றாவதாக விமான டிக்கெட் எங்களிடத்திலே இருக்க வேண்டும். நாங்கள் இலங்கையிலிருந்து dubai க்கு போவதற்கான டிக்கெட்டும் ரிட்டன் வருவதற்குமான டிக்கெட் அங்கே எங்களிடம் இருக்க வேண்டும். மற்றதாக ஹோட்டல் புக்கிங், நாங்கள் எத்தனை நாட்கள் dubai தேசத்திலே இருக்கப் போகிறோம் என்பதற்குரிய ஹோட்டல் புக்கிங்கை நாங்கள் காட்ட வேண்டும். கூடுதலாக எல்லோருமே ஒரு கிழமை தான் போட்டு போவார்கள். 5 நாட்கள் அல்லது 7 நாட்கள் dubai இலே இருக்கிற மாதிரியாகத்தான் நீங்கள் அந்த ஹோட்டல் புக்கிங்கை செய்து எல்லாவற்றையும் நீங்கள் ஒரு கிழமைக்கு நிற்கிற மாதிரியாக காட்டினீர்கள் என்று சொல்லி சொன்னால் உங்களுக்கு மிகவும் நன்றாக இருக்கும். விமான டிக்கெட் வந்து கட்டாயமாக நீங்கள் அப் அண்ட் டவுன் டிக்கெட் போவதற்கும் ரிட்டன் வருவதற்குமான டிக்கெட்டை நீங்கள் காட்ட வேண்டும். ஆகவே அவர்கள் அங்கே பரிசோதித்து பார்ப்பார்கள். இது வந்து டம்மி டிக்கெட்டாக நீங்கள் போட்டு வருகிறீர்கள் என்று கூட உங்களிடம் கேட்பார்கள். ஆகவே நீங்கள் அதனை சரியாக சொல்ல வேண்டும். இது டம்மி டிக்கெட் இல்லை, இது ஒரிஜினல் டிக்கெட், இங்கே பாருங்கள் என்று சொல்லி நீங்கள் அனைத்தையுமே காட்ட வேண்டும். முக்கியமாக ஹோட்டல் புக்கிங் வந்து கட்டாயமாக உங்களிடம் இருக்க வேண்டும். ஏனென்று சொல்லி சொன்னால் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், அல்லது
உதாரணத்துக்கு வந்து உங்களுடைய நண்பர் உங்களுக்கு ஒரு ரூமை அரேஞ்ச் பண்ணி வைத்திருக்கிறார், அதிலே நீங்கள் போனால் தங்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி இருந்தாலும் நீங்கள் கட்டாயமாக ஹோட்டல் புக்கிங் காட்ட வேண்டும். அவர்கள் ஹோட்டல் புக்கிங் இங்கே தான் கேட்பார்கள். நீங்கள் ஹோட்டல் புக் பண்ணி வச்சிருக்கிறீர்களான்றதை தான் கேட்பார்கள். கட்டாயம் ஹோட்டல் புக்கிங் இருக்க வேண்டும்.
மற்றதாக உங்களுடைய இரத்த உறவுகள் யாராவது இருப்பார்களாகின் அவர்களுடைய பாஸ்போர்ட் காப்பியை ஸ்கேன் பண்ணி உங்களுடைய மொபைலிலே நீங்கள் வைத்துக்கொள்ளுங்கள், அல்லது ஃபோட்டோ காப்பி எடுத்து வைத்துக்கொள்ளுங்கள். மற்றது வந்து அவர்களுடைய எமிரேட்ஸ் ஐடியையும் நீங்கள் ஃபோட்டோ காப்பி எடுத்து வைத்திருந்தால் நல்லது. கட்டாயம் கேட்பார்கள், நீங்கள் யாரை பார்க்க போகிறீர்கள் என்று சொல்லி. அந்த நேரத்திலே நீங்கள் இவரைத்தான் நான் பார்க்க போகிறேன், இவர் தான் என்னை எடுக்கிறார், ஒரு கிழமை நான் அங்கே இருப்பேன், மீண்டும் நான் வந்து விடுவேன் என்பதை உறுதியாக நீங்கள் சொல்ல வேண்டும். மற்றது உங்களுடைய உடை நடை பாவனைகள் வந்து முக்கியமானவை. நீங்கள் ஒரு டூரிஸ்ட் மாதிரியாக உடுத்து கொண்டு போகணும். நல்ல உடுப்புகளை போட்டு ஷூ அடித்து
ஒரு டூரிஸ்ட் மாதிரியே நீங்கள் வழிகிட்டு நீங்கள் செல்ல வேண்டும். காசு வந்து கட்டாயமாக உங்களுடைய கைகளிலே இருக்க வேண்டும். உங்களுடைய செலவுகள், நீங்கள் துபாய்க்கு வருகின்ற காரியம் முடியவில்லை என்று சொல்லி சொன்னால் திரும்பவும் நாட்டுக்கு திரும்புகின்ற அதற்குரிய அந்த காசு உங்களுடைய கைகளிலே இருக்க வேண்டும். யாரையும் நம்பி நீங்கள் வந்தீர்களே என்று சொல்லி சொன்னால் அது உங்களுக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கும். திரும்பவுமாக சொல்லுகின்றேன், பாஸ்போர்ட் உங்களிடம் இருக்க வேண்டும், விசா காப்பி உங்களிடம் இருக்க வேண்டும், ஃப்ளைட் டிக்கெட் உங்களிடம் இருக்க வேண்டும், போகிறதுக்கும் வாரத்துக்கும் உரிய டிக்கெட் உங்களிடம் இருக்க வேண்டும், ஹோட்டல் புக்கிங் உங்களிடம் இருக்க வேண்டும். உங்களை யார் இங்கு துபாய்க்கு எடுக்கிறார்களோ அவர்களுடைய பாஸ்போர்ட் காப்பி, மற்றது அவர்களுடைய எமிரேட்ஸ் ஐடி காப்பி கட்டாயமாக உங்கள் கைகளிலேயே அவைகள் இருக்க வேண்டும். மற்றது உங்களிடம் நீங்கள் வந்து நின்று நீங்கள் செலவு செய்வதற்குரிய பணம் 3000 டிரம் உங்கள் கைகளில் இருக்க வேண்டும். கட்டாயமாக இந்த அனைத்து பொருட்களையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு வாருங்கள். திருமணம் முடித்திருப்பீர்கள், உங்களுடைய கணவர் இங்கே இருப்பார், நீங்கள் வருவதற்கு ஆயத்தப்படுவீர்கள். அப்பொழுது உங்களுடைய மேரேஜ் சர்டிஃபிகேட் கட்டாயமாக தேவைப்படும், அவையையும் எடுத்துக்கொண்டு வாருங்கள். திருமணம் முடித்தவர்கள் அநேகருக்கு வந்து என்னென்ன கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி தெரியாது. அதனால் தான் நான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு பதிவிடுகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும், உதவியாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்கள். இன்னும் ஒரு வீடியோ லிங்கை இதில் கொடுக்கின்றேன், அதனையும் போய் பாருங்கள். நன்றி.